தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்றைய தினத்தில் திருச்செந்தூரில் அங்கே போய் முருகனை தரிசித்து வந்தாங்க. ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்களோட அரவணைப்பில் அவ்வளோ ஒரு பாசமாக அம்மா என்ற ஒரு அரவணைப்பு. திருச்செந்தூர் கோயிலில் அந்த முருகனை பார்த்துட்டு அந்த கடலில் சில விஷயங்கள்லாம் இது பண்ணிவிட்டு அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மக்கள் தாய்மார்களை சந்திக்கும் போது ஒவ்வொரு தாய்மார்களும் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த கேப்டனோட அந்த பாச பிணைப்புகள் நமக்கு அந்த இடத்துல கிடைக்குது. பொதுவாக மக்களை பொறுத்த வரைக்குமே எங்கு சென்றாலுமே ஒரு பாதுகாப்புகள் அதிகமாக இருக்கும். அது கேப்டன் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் இருந்தாலே கேப்டன் மீது எந்த அளவுக்கு ஒரு பாசங்கள் இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு பண்பாடாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருகனை இன்று புத்தாண்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தை மாத தினங்களில் சந்திப்பது என்பது மிகப்பெரிய ஒரு கூட்டமாக இருக்கும். ஏன்னா முருக பக்தர்கள் அதிகமாக வருவாங்க. அவ்வளோ க்ரௌடுகள் இருந்தாலும் அங்கே எல்லாரையும் சிறப்பாக சந்தித்து நம்ம கேப்டனோட தொண்டர் படைகள் அங்கே பொதுவாக சொல்லவே வேண்டாம், அவங்கள பாதுகாத்து எல்லா இடத்துக்கும் சென்று பொதுவாக திருச்செந்தூரில் அந்த அம்மாவை எல்லாருமே பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. ஒவ்வொரு தாய்மார்களும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மகிழ்ச்சியாக சில விஷயங்களை பேசுவாங்க. கோயிலில் வந்து அரசியல் எந்த விஷயத்தையும் பேசக்கூடாதுங்கிற மாதிரி அங்கெல்லாம் பேச மாட்டாங்க. எந்த இடத்துல எப்படி பேசணுமோ, ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எல்லா இடத்திற்குமே அவங்கள அழைத்து செல்லும்போது பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை துல்லியமாக சில விஷயங்களை பேசக்கூடிய ஒரு ஆளுமை பெண்மணியாக, ஒரு சிங்க பெண்மணியாக வலம் வந்தது. திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா மலைச்சாரல்கள் இருந்தாலும் இன்றைய தினம் என்பது ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமைந்தது. இன்றைய தினத்தில் அங்கே எல்லாருமே சந்தித்து அவங்கள பேசிட்டு வந்தது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள எல்லாருமே வந்து மக்கள்கள் அரவணைப்பில், ஒரு தாயின் அரவணைப்பில் எப்படி இருப்பாங்களோ, செல்வி ஜெயலலிதா அம்மையார் மீது எந்த அளவுக்கு ஒரு பாசமாக இருப்பாங்களோ அந்த அளவுக்கு ஒரு பாசமாக பக்கத்தில் இருந்து பழகிக்கிட்டாங்க. அதனை தொடர்ந்து அங்கேருந்து அப்படியே தூத்துக்குடி எல்லா இடங்களுமே சென்று அங்கே உள்ள உப்பு ஆலயத்துலலாம் போய் எல்லாத்தையும் பார்த்து சந்தித்து அங்கே உள்ள தொழிலாளர்களோட அவங்களோட சந்தித்து என்னம்மா அங்கே எப்படி வேலை செய்கிறீங்க என்னன்னு சொல்லி அந்த ஒரு அரவணைப்பு இருக்குது தெரியுமா, அந்த கேப்டனோட அரவணைப்பு. அந்த அரவணைப்பில் இவங்க இன்றைக்கி பேசுனது பெரிய ஒரு சந்தோஷம். அவங்கள சந்தித்து பேசும்போது எல்லா மக்களுமே யோசிப்பாங்க பொதுவாக. ஆனால் மக்களை சந்தித்து தெளிவாக சில விஷயங்களை பேசும்போது தான் நமக்கு அதான சில விஷயங்களை தெரியும். ஆனால் மக்களோட இடத்துல தொழில் செய்த ஒரு சாதாரண ஒரு இடத்துல போய் நம்ம எல்லாருமே பார்க்கணும், ஒரு மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, எப்படி ஒரு பொருளை உருவாக்குறாங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லையும் பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவியாக இருக்கட்டும், கேப்டனோட வழியில் கரெக்டாக அவங்களோட தொன் தொண்டர்களையும் பொறுத்த வரைக்குமே கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு தலை சிறந்த ஒரு மனிதர்கள் தான். அந்த மனிதாபிமிக்க நம்ம கேப்டனோட தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவரோட மனைவியை பார்த்தீங்கன்னா இன்று பார்த்தீங்கன்னா அவரோட பாதுகாவலராக கேப்டனோட எப்படி பயணித்தவர் இருக்கிறாங்களோ அதே போல தான் யாருமே புதுசாக மாற்றலை. சிலவங்களை பொறுத்த வரைக்குமே நமக்கு அடுத்து இனிமேல் அடுத்து வேறு யார் அடுத்த ஜென்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி கேப்டனுக்கு எப்படி பயணங்கள் தொடர்ந்தாரோ சிறு வயதிலிருந்து சோமுலேருந்து நிறைய பேர் டிரைவர்கள் ஏகப்பட்ட பேர், அந்த முத்தண்ணனில் இருக்கட்டும், கேமராமேன்லேருந்து எல்லாருமே சூப்பரான ஒரு அரவணைப்பு. அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி திருநெல்வேலியை சேர்ந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் சேர்ந்த எல்லாரும் அணிகளும் சேர்ந்து அங்கே வந்து எல்லாருமே பார்த்து பேசும்போது ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த உப்பு பாலத்தில் பார்க்கும்போது அந்த ஓனரையும் பார்த்து இங்கே எப்படி தயாரிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ கொள்முதல் பண்ணுதாங்க, சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், தொழிலாளர்கள் கஷ்டங்கள் இப்படி படுறாங்க, இதை மாதிரி திட்டங்களை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி கொண்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், எங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சொல்லி அவங்களோட சொற்பொழி ஆற்றிய அந்த முதலாளியாக இருக்கட்டும், அந்த தொழிலாளியாக இருக்கட்டும், எல்லாருமே சூப்பராக இது பண்ணாங்க. பொதுவாக கூட்டணி யாரோட வச்சு கொடுவீங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேரோட பொதுவான கருத்து கணிப்புகள் நிறைய இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லாரோட கருத்துக்குமே அதான், எங்கு சென்றாலும், கோயிலுக்கு சென்றாலும் சரி, மற்ற இடங்களுக்கு எங்கு சென்றாலுமே இவங்களோட பேச்சுவார்த்தைகளை பொறுத்த வரைக்குமே, மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத வதந்திகளை உட்பமாக கொண்டு தான் வன்மம் இதை தெமிக்கிறது. பொதுவாக கேப்டனோட ரசிகர்கள் என்றுமே தன்னோட விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு தைரியமான ஒரு சிங்கமாக இருக்கிறவர் தான் கேப்டனோட ரசிகர்கள். அதே போல் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் எங்கு சென்றாலும் சில விஷயங்களை கரெக்டாக தன்னோட இடத்துல தன்னோட இடத்திற்கு ஏற்றார் போல சில விஷயங்களை குறிப்பாக பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனைவி தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். குறிப்பாக உலகம் ஆயிரம் சொல்லும், அதையும் கடந்து கேப்டன் எனக்கு பிறகு என் மனைவி தான் எல்லாமே வீட்டை பயணிக்கிறத மாதிரி அது தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அந்த விஷயத்தை நம்ம எங்கேனாலும் முற்றுகை கொடுக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முட்டாத்தனமான சில விஷயங்கள் பெட்டிகள் அப்படின்னு பேசுகிறாங்க. பேச தெரியாதவனும் சரி, மற்றபடி சில அரசியல்கள் தெரியாதவனும் சரி, ஒவ்வொரு வீட்டில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும். பொதுவாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல திட்டங்களை எங்கே நடந்தாலும் சரி, போராட்டங்களும் சரி, பல இடங்களுக்கு சென்று சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு பெண்மணின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அரசியல் களத்தில் ஒரு ஆளுமையாக இருக்கு, ஒரு சிங்க பெண்ணாக இருந்து அங்கே தொழிலாளர்களை சந்திக்கும் போதும் சரி, பல இடங்களில் சென்று அவங்கள சந்திக்கிறதும் சரி, அந்த தாய்மார்களோட சில விஷயங்களை பேசும்போது ஒரு தெள்ள தெளிவான சில விஷயங்களை இருக்கணும். அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் நாம் இருந்து கொண்டே மேடையில் இருந்து கொண்டே சில விஷயங்களை பேசப்படாது, இறங்கி சில விஷயங்களை வேலை செய்யணும் தான் கேப்டன் சொல்லுவார். ஏன்னா அங்கே எப்படி நெல் சாலையில் எப்படி தொழிற்சாலைகளை எப்படி மக்கள் கஷ்டப்படுறாங்களோ அதெல்லாம் நம்ம கண்டு மகிழணும். ஒரு சாதாரண ஒரு சுண்ணாம்பு ஆலையில் கோலப்பொடியிலேருந்து உப்புலேருந்து எப்படி தயாரிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி நாம் அதை எல்லாமே கூர்ந்து கவனித்து அங்கே போய் சென்று பார்த்தா தான் அவங்களோட வழிகள் எல்லாம் நமக்கு தெரியும். மக்களுக்கு நம்ம என்ன திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அந்த மாதிரி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் சூப்பராக சில விஷயங்களை செய்துக்கிட்டு வராங்க. அது மக்களோட கருத்துக்கள் படி நிறைய விஷயங்கள் ஆயிரங்கள் இருக்கலாம், உலகம் ஆயிரம் சொல்லும், அதை நம்ம கண்டுகொள்ளக்கூடாது. அந்த அளவுக்கு பிரமாதமாக சில விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. திருச்செந்தூர் முருகனை தரிசித்து அப்படியே அங்கே உள்ள சுற்று வட்டாரங்களை சில விஷயங்களை சில தொழிலாளர்கள் சில இடங்கள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் போய் சந்திக்கும் போது ஒரு சிறப்பான சில அனுபவங்களை தெரியும். பொதுவாக இப்போ அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கூட்டணியை பற்றி தான் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. கூட்டணியை பொறுத்த வரைக்குமே ஏடிஎம்கே இல்லை டிஎம்கேங்கிற மாதிரி தான் சில கருத்துக்கள் இருக்கும். பொதுவாக விஜய் கட்சியில் போய் சேருவாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பொதுவாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பது ஒரு முத்திரை பெற்ற ஒரு பெரிய கட்சி. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பாக மக்களுக்கு தேவையான சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது. எங்கு சென்றாலும் தானம் தர்மம். கேப்டன் மறைவுக்கு பிறகு இத்தனை ஆண்டுகள் ஆனும், இரண்டு ஆண்டுகள் ஆனும், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இன்றைக்கி சாப்பாடு போட்டு அழகு பார்க்கக்கூடிய ஒரு இடமாக இன்னும் இறங்கிறது. பொதுவாக அவங்களோட கேப்டனோட அந்த இடத்துல சாப்பாடு எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி ரசிகர்களும் சரி தொண்டர்களும் சரி தன்னோட நன்கொடைகளை வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லா ரசிகர்களும் நிறைய கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே காசு கொடுப்பாங்க. கேப்டனை பொறுத்த வரைக்கும் நாம் கொடுக்குற தானம், நம்ம உழைப்பில் ஒரு பத்து ரூபா நம்ம எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க பாருங்க. ஏன்னா எத்தனையோ பேரை வாழ வச்சிருக்கிறாரு, எத்தனையோ பேரை படிக்க வச்சிருக்கிறாரு, ஏகப்பட்ட பேர்களை உருவாக்கப்பட்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்னைக்கு அவரோட ஆலயத்தில் மிக சிறப்பாக சில விஷயங்களை செயல்படுறாங்க. திருச்செந்தூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற இடங்களில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தன்னோட பயணத்தை இன்னைக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. அங்கே நிறைய தொழிற்சாலைகள், நிறைய மக்கள்களை சந்தித்து சில விஷயங்களை பேசும்போது தெள்ள தெளிவாக சில விஷயங்கள் கிடைக்கிறது. பொதுவாக மக்களோட மக்களாக நம்ம சந்தித்து இருந்தால் மட்டும்தான் நம்ம அரசியல் களத்தில் நம்ம எப்படி இருக்கிறோங்கன்னு தெரியும். பொதுவாக சிறிய இடத்துல இருந்து பெரிய இடத்துக்கு போகும்போது நம்மளோட அரசியல் களங்கள் முற்றுமுகமாக மாறும். அதையும் தாண்டி நம்ம சில விஷயங்களை கரெக்டாக செயல்பட்டு நம்ம முன்னோர்கள் சில விஷயங்களை செய்வாங்க நம்ம சொல்லுவாங்க தெரியுமா, அதே மாதிரி இன்றைக்கி ஃபாலோ பண்ணி சில விஷயங்களை நம்ம பண்ணணும். கேப்டன் பல இடங்களில் பல விஷயங்களை தைரியமாக தட்டி கேட்டவர். அதே போல் பிரேமலதா விஜயகாந்த் அவரும் பல இடங்களில் தைரியமாக கட்டுமுட்டான தட்டி கேட்கக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்கிறார். பிரேமலதா விஜயகாந்த் என்ற அன்னையார் என்று போற்றப்படும் அளவுக்கு ஒரு தொண்டர் படைகள் அதிகமாக இருக்குது. திருச்செந்தூர் கருணை அருளால் இன்றைய பார்த்தீங்கன்னா போற்றும் அளவுக்கு பிரமாதமாக அங்கு பலரை சந்தித்து வந்தது. மக்களை சந்தித்து வந்த சில விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்களோட வாழ்வில் பல விஷயங்களை சிற்பமாக இருந்தாலும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னோடியாக வர வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை கூட்டணி வச்சு கட்சி மிகப்பெரிய ஒரு கட்சியாக வர வேண்டும். எப்படி ஒரு எதிர்கட்சியாக வந்ததோ அன்று இரண்டாயிரம் கேப்டன் இருக்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலுமே மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைய வேண்டும். திருச்செந்தூர் முருகன் அருளார் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட கட்சியாக இருக்கட்டும், அவரோட ரசிகர்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையாளமாக வர வேண்டும் என்று தான் நம்ம இறைவனை பிரார்த்திப்போம். அங்கு சந்தித்த தொண்டர்களாக இருக்கட்டும், ரசிகர்களாக இருந்தும் பல விஷயங்களை பிரார்த்தனைகளையும் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அவங்க தேர்தலில் வந்து நிறைய விஷயங்களை வெற்றி பெற்ற பிறகு சில விஷயங்களை வாக்குறுதிகளை நிறைவேற்றி நிறைய விஷயங்களை செய்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு விஷயமாக இன்று கருதப்படுகிறது. திருச்செந்தூர் முருகனை தரிசித்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ரசிகர்களையும் அங்கு வந்து தொண்டர்களையும் பக்தர்களையும் கண்டு மகிழ்ந்து மிக சிறப்பான ஒரு விஷயங்கள் நடைபெற்றது. தூத்துக்குடி தொழிற்சாலையில் பலரையும் கண்டு மகிழ்ந்தது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இன்று இருக்கிறது. பொதுவாக நம்மளுடைய முன்னேற்றங்கள் எப்படி மாறுமோ அந்த அளவுக்கு தான் பிரமாதமான சில விஷயங்கள் மாறும். இன்றைய தினம் சிறப்பாக திருநெல்வேலி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தன்னோட தொண்டர்களை சந்தித்து வருகிறார்.